மண்டியிட்டு வாழ்றதை விட சண்டையிட்டு சாவுறது மேலன்னு நினைக்கிற வீரம் வளைஞ்ச மண்ணு இந்த madurai. இங்க கத்தி மாதிரி பசங்க, கவிதை மாதிரி பொண்ணுங்க, அம்மன் மாதிரி அம்மாங்க, ஐயனார் மாதிரி அப்பாங்க, அண்ணன்ற ஒத்த வார்த்தைக்கு உசுரையும் கொடுப்பாங்க. கடவுளாண்ட பூமி உங்க ராஜாவே சாமி. நெத்தி நிறைய துர்நூறும் நெஞ்சம் நிறைய ஈரத்தோடையும் வீரத்தோடையும் தேவரையா வாழ்ந்த பூமி. இங்க இங்க பாதிரியாரோ பாயோ நட்புன்னு வந்துட்டா நீங்க தான் காவல். மார்புல குத்துறவன் சண்டைக்காரனா இருந்தாலும் பாராட்டிட்டு சாவான். அதே முதுகுல குத்துறவன் ஜாதிக்காரனா இருந்தாலும் மன்னிக்க மாட்டான். பாசமும் ரோசமும் கோபமும் அன்பும் பண்பும் இருக்கிற மக்கள் இந்த madurai மக்கள். இந்த மண்ணுல நின்னுகிட்டு இந்த மக்கள் மத்தியில பேசுறது எப்பவுமே ஒரு மகிழ்ச்சி தான். இந்த madurai மக்களுக்கு என்னோட வணக்கத்தோடும் madurai Meenakshi அம்மனோட அருளோடும் என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன். நம்ம டாக்டர் சரவணன் அவர்களுக்கு நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்கணுமா? அவரை பத்தி நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? உங்களுக்கு நல்ல அறிமுகமானவர், உங்க கூடவே வாழ்றவர், உங்களோட நோயை தீர்த்தவர், இன்னைக்கு உங்க குறைகளை தீர்க்கிறதுக்காக திருட்டு திமுகவை எதிர்த்து அதிமுகவோட வெற்றி வேட்பாளரா இரட்டை இலை துணையோட வந்து களத்துல நின்னுகிட்டு இருக்கிறவர். பொதுவா டாக்டர் அண்ணா இரவு பகல் பார்க்காம நேரம் சமயம் பார்க்காம மக்கள் சேவை செய்யறவங்க. நம்ம டாக்டரும் எம்பிஐ டெல்லி போனாலும் நேரம் காலம் பார்க்காம எல்லா சமயமும் உங்களுக்காக சேவை செய்வாருன்றது உறுதி. பொதுவா உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தா நீங்க தான் டாக்டர் தேடி போவீங்க. ஆனா நம்ம டாக்டர் உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு உதவி செய்வாரு. நம்ம அன்பு சகோதரர் டாக்டர் சரவணன் அவர்களை ஜெயிச்சு எம்பி ஆனா நீங்க எம்பி ஆன மாதிரி நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. போன முறை பொய்யான வாக்குறுதிகளை நம்பி, போலி விளம்பரங்களை நம்பி திருட்டு திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல வெங்கடேசன் என்றவர் எம்பியா ஜெயிச்சு டெல்லிக்கு போனாரு. அவர் எம்பி ஆனதுனால உங்களுக்கு என்ன லாபம்? உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு இந்த அஞ்சு வருஷத்துல என்ன செஞ்சாரு? உங்களை திரும்பி பார்த்தாரா? உங்களை மதிச்சாரா? ஆனா இப்ப தேர்தல் சமயத்துல தொகுதிக்கு வந்து சுத்திக்கிட்டு இருக்கிற வெங்கடேசன் சொல்றாரு, நான் அஞ்சு வருஷம் நாடாளுமன்றத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கேள்வி கேட்டேன்னு. இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கேள்வி கேட்டாரு. சரி, எத்தனை கேள்விக்கு பதில் கிடைச்சதுன்னு அந்த வெங்கடேசன் உங்களுக்கு சொன்னாரா? வெங்கடேசன் கேட்டது பாதி கேள்வி நாடாளுமன்றத்துல இல்ல, நாடாளுமன்ற கேன்டீன்ல பஜ்ஜி இருக்கா, போண்டா இருக்கா, சமோசா இருக்கான்னு கேட்டாங்க. அவங்களோட கணக்கெல்லாம் என்ன தெரியுமா? நாலே முக்கால் வருஷம் டெல்லிய சுத்தி பார்க்கணும், தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு மாசம் தொகுதியை சுத்தி பார்த்தா போதும், தொகுதி மக்களை ஏமாத்திடலாம், ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அவங்களோட தப்பான கணக்கு இந்த முறை செல்லாது. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வந்து எம்பி ஆனவர் வெங்கடேசன். அவர் ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி தானே. இந்த அஞ்சு வருஷத்துல அவர் எத்தனை ஃபேக்டரி கொண்டு வந்தாரு, எத்தனை கம்பெனி கொண்டு வந்தாரு, எந்த வேலை வாய்ப்பு ஏற்படுத்தினாரு, எந்த யூனியனை வளர்த்தாரு, என்ன செஞ்சிருக்காரு? பொதுவா திமுக காரங்க தான் கதை சொல்லுவாங்க. ஸ்டாலின், உதயநிதி எல்லாம் தேர்தல் வந்தா போதும் கதை கதையா பேசுவாங்க. ஆனா இந்த வெங்கடேசனோட பொழப்பே கதை எழுதுறதுதான். தேர்தல் சமயத்துல இன்னும் கதை எழுதுவாரு. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக, நல்லவங்க ஜெயிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய பேர் கூட்டணி எல்லாம் சேர்ந்திருக்காங்க மக்களை ஏமாத்துறதுக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியும் சரி, பாஜக கூட்டணியும் சரி, எதுவுமே வேலை பார்க்காது. மக்களும் நம்ப தயாரா இல்ல. ரெண்டு கூட்டணியும் இந்த தேர்தலுக்கு அப்புறம் அம்போன்னு இருக்க போறாங்க. நீங்க பார்க்கதான் போறீங்க. மக்களுக்காக கொள்கைக்காக ஒண்ணு சேர்ந்த கூட்டமா இருந்தா நல்லா இருக்கும். சுயநலத்துக்காக, பதவிக்காக, வருமானத்துக்காக ஒண்ணு சேர்ந்த கூட்டம் எப்படி நல்லா இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க எல்லாரும் கரகாட்டக்காரன் படம் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு ஓட்ட வண்டிய ஒரு கும்பல் தள்ளிக்கிட்டு வரும். அந்த வண்டியை பார்த்த உடனே ஒருத்தன் வருவான். பழைய ஈயம் பித்தளை இரும்புக்கு பேச்சும் பலவான கத்திக்கிட்டு வருவான். அந்த நிலைமையில தான் இன்னைக்கு திமுகவும் இருக்கு. அதே நிலைமை தான் திமுகல இன்னைக்கு யாரெல்லாம் கூட்டணி எனக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மானஸ்தன் kamal haasan, பெரிய மானஸ்தன். பொதுவா எவ்வளோ சீப்பான துணி வாங்கினாலும் தண்ணியில பட்டாதான் சாயம் போகும். ஆனா தண்ணி படாமலே சாயம் போற ஆளு kamal haasan மட்டும்தான். கலைஞரின் மகன் ஸ்டாலின் சொல்றதே கெட்ட வார்த்தைன்னு பேசின kamal haasan இன்னைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஸ்டாலின் மகன் உதயநிதி கிட்ட கை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்காரு. அவர் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு வெளியில வர்றாரு. அவரோட கட்சிக்காரங்க கேட்டாங்களா, சார் நம்ம நிலைமை என்னன்னு. நம்மள டார்ச் லைட்லயே நிக்க சொன்னாங்கன்னு kamal haasan சொன்னாரா. அப்படியாங்க சார், எத்தனை தொகுதி எந்த தொகுதின்னு கேட்டாங்களா. தொகுதியில இல்லப்பா, கையில டார்ச் லைட் புடிச்சுக்கிட்டு நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரா. இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது டார்ச் லைட்டை வீசி டிவியை உடைச்சாரு. நான் கூட வீரன்னு நினைச்சேன். இன்னைக்குதான் புரியுது அவர் டார்ச் லைட்டை வீசினதை டார்ச் லைட்டை உடைக்கிறதுக்குன்னு. யாரோ என்ன மாதிரி ஒருத்தர் கேட்டாரா, டிவி எல்லாம் உடைச்சிட்டீங்களே, திமுகவை எதிர்த்தீங்களே, இன்னைக்கு அதே திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க, இது நல்லா இருக்கான்னு கேட்டாரா. டிவி உடைஞ்சா என்ன, ரிமோட் என் கையில தான் இருக்குன்னு வீரப்பா பதில் சொன்னாரா kamal haasan. கேவலமா இல்ல இதெல்லாம்? என்னதான் அறிவு இருக்கு? இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போனா அவ புடவை இன்னும் வீட்டுலதான் இருக்குன்ற மாதிரி இருக்கு. அது இருந்தா என்ன பிரயோஜனம்? இவங்கெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து அரசியல் பண்ணணும்னு ஆசைப்படுறதே தப்பு. அந்த திமுக கூட்டணியில இன்னொரு மானஸ்தா இருக்காரு, வைகோ. பயங்கரமா அரசியல் பேசுவாரு. ஆனா அவருக்கு அரசியல் என்ன என்னன்னே தெரியாது. ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து, வாரிசு அரசியலை எதிர்த்து திமுக என்ற கட்சியை உடைச்சு மதிமுக என்ற கட்சியை ஆரம்பிச்சார். அப்போ அவருக்கு ஆதரவா அஞ்சு பேர் தீக்குளிச்சு செத்தாங்க. அவங்கள பலி கொடுத்து அவங்க பலி கொடுத்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு பொட்டி வாங்கிக்கிட்டு கடைசி வரைக்கும் எந்த தேர்தலையும் ஜெயிக்காம இன்னைக்கு அதே ஸ்டாலின் கிட்ட அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டு கேட்டு பூட்டு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்காரு அவங்க வீட்டுல. உதயசூரியன் சின்னத்திலேயே நிக்க சொன்னாலும் நிப்போன்னு கேவலமா நின்னுகிட்டு இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கானே எனக்கு புரியல. அதே கூட்டணியில இன்னொருத்தர் இருக்காரு, திருமாவளவன். அவர் ஜாதி தலைவர் இல்ல, சமூக நீதி தலைவர்னு சொல்லிப்பார். எனக்கு திருமாவளவனை பார்க்கும் போதெல்லாம் ஒரு காமெடி தான் ஞாபகம் வரும்.
வடிவேலு ஒரு படத்துல தோசை ஒன்னு ஆர்டர் பண்ணுவார். அண்ணனுக்கு நல்லா மொறுமொறுன்னு நிறைய நெய் ஊத்தி வெங்காயம் தூக்கலா போட்டு பதமா ஒரு ஊத்தப்பம் சொல்லுன்னு அவன் திருப்பி அண்ணனுக்கு ஒரு தோசை சொல்லிட்டு போவான். அதே மாதிரிதான் திருமாவளவன் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ரெண்டு பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி, ஒரு ராஜ்யசபா, நாங்க கேட்கிற தொகுதி எங்களோட சின்னான்னு பேச ஆரம்பிப்பாரு. எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் அசால்ட்டா திருமாக்கு ரெண்டு தனி தொகுதின்ட்டு போயிட்டே இருப்பாரு. அவர் வாயை மூடிக்கிட்டு வாங்கிட்டு வந்துடுவாரு. பெரம்பலூர் பொது தொகுதியா ஆனதுக்கு அப்புறம் ஆர் ராசாக்கே நீலகிரி என்ற தனி தொகுதி கொடுத்தவர் ஸ்டாலின். அவரு அவ்வளோ ஜாதி வெறி பிடிச்சவரு. அவரா இந்த ஜாதி தலைவர்களுக்கு நல்லது நினைப்பாரு? கம்யூனிஸ்ட என்னன்னு சொல்றதுன்னே தெரியல. பொதுவா கம்யூனிஸ்ட் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. ஒரு பானையை வச்சு பணம் எல்லாம் வசூல் பண்ணி தான் கட்சியை நடத்துவாங்க. ஆனா திமுக எப்படி அவங்க ஆட்சியில இருந்தா எந்த உண்டியில இருந்தாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க. இவங்களோட ரெண்டு பேரோட கொள்கையும் எப்படி ஒண்ணு சேர்ந்து கூட்டணி வச்சிருக்காங்கன்றது எனக்கு புரியல. இவங்க எல்லாரும் கூட ஒரு வகைங்க. ஆனா காங்கிரஸ் என்ன வகைன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியில நிக்க வைக்கிறதுக்கு வேட்பாளர்களே இல்ல. இது காங்கிரஸ் தெரியும். காங்கிரஸ்காரங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டு ஆலோசனை நடத்தி நமக்கு தான் வேட்பாளர் இல்லையே, ஒரு ஆறு சீட்டு வாங்கி போ போதும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதனால ஆறு சீட்டுன்னு ஸ்டாலினுக்கு எழுதி கொடுத்திருக்காங்க. அத தலைகீழையா படிச்சாரு. துண்டு சீட்டை ஒன்பது சீட்டு கொடுத்துட்டாரு. இப்ப காங்கிரஸ்க்கு என்ன பண்ணணும்னு தெரியல. செல்வ பெருந்தகைக்கு கட்சி புதுசு, பதவி புதுசு, ஸ்டாலினும் புதுசு. ஸ்டாலினோட அதிபுத்திசாலித்தனம் எல்லாம் செல்வ பெருந்தகை போக போக தெரிஞ்சுப்பாரு. நம்ம ஸ்டாலினுக்கு துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தாலே வாசுதேவ கவுண்டர் தான் படிப்பாரு. அவரோட அரசியல் அறிவெல்லாம் அவ்வளவுதான். அவரெல்லாம் நம்பி இவங்க ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. கரகாட்டக்காரன் படத்துல வர ஓட்ட வண்டியாவது பேர்ச்சம்பளத்துக்கு தேரும். ஆனா திமுக கூட்டணி பைசாக்கு தேராது. இவங்க இப்படி இருக்காங்கன்னா பாஜக கூட்டணி இன்னும் மோசமா இருக்கு.
ஒரு படத்துல ஆர் சுந்தரராஜன் ஜெயிலுக்கு போவாரு. அந்த ஜெயில ஏற்கனவே மூணு பேர் உள்ள இருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு நீங்க மூணு பேரும் எதுக்கு உள்ள இருக்கீங்க, யார் நீங்க, என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு முதல் ஆளு, நான் வரதராஜனை கொல்ல முயற்சி பண்ண தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவார். ரெண்டாவது ஆளை பார்த்து நீ எதுக்கு உள்ள இருக்க, நீ என்ன செஞ்சேன்னு கேட்பார். அதுக்கு ரெண்டாவது ஆளு, நான் வரதராஜனை காப்பாத்தணும்னு நினைச்சேன்னு சொல்லுவார். இப்ப மூணாவது ஆளை பார்த்து நீ எதுக்கு உள்ள இருக்க, நீ என்ன செஞ்சேன்னு கேட்பார். நான் தான் அந்த வரதராஜன், என்னையும் தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரிதான் ஏன் இருக்காங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியாம நிறைய பேர் ஒரே கூட்டணியில இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த கூட்டணிக்கும் அவங்க கொள்கைக்கும் சம்பந்தமே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஜி கே வாசன், பச்சை முத்து, சரத்குமார், அன்புமணி, இப்படி நிறைய பேர் இன்னும் சுயேட்சையா நிறைய பேரும் ஒன்னா நின்னுகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் என்ன ஆவாங்க தேர்தலுக்கு அப்புறம்னு தெரியல. இவங்க மோடி வரும்போது ஒன்னா ஒரே மேடையில நின்னாங்க. அத பார்த்த உடனே எனக்கு பாண்டியராஜன் படத்துல பிம்பிலிக்கு பிலாப்பி காமெடி தான் ஞாபகம் வந்தது. இதுல ஹைலைட்டு சரத்குமார் தான். கட்சிய உடைச்சிட்டு bjp ல போய் சேர்ந்துட்டாரு. நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், எப்படிப்பா எப்படி போய் சேர்ந்தாருன்னு. அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குங்கன்னு. என்ன கதைன்னு கேட்டா, சரத்குமார் போய் annamalai ய பார்த்திருக்காரு. நாங்க உங்க கூட கூட்டணி வச்சா சீட் எவ்வளோ நோட் எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. annamalai உங்க கட்சி எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. அவருக்கு இந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி விருதுநகரை நான் வச்சுக்கிறேன், என் கட்சியை நீ வச்சுக்கான்னு annamalaiக்கு பாஜக கொடுத்துட்டாருன்னு. இப்ப கட்சி வந்துருச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்ட annamalai அடுத்த நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சரத்குமாரும் radhika sarathkumarும் போயிருக்காங்க. என்னங்க கட்சியை சேர்க்கிறேன்னு சொன்னீங்களே, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் மட்டும் வரீங்களான்னு கேட்டா நாங்க ரெண்டு பேர் தான் எங்க கட்சின்னு சொல்லியிருக்காங்க. சர்ப்ரைஸ். இவங்க ஒரு பக்கம்னா, இதை விட பெரிய காமெடி பாமக சேர்ந்த கதை. அவங்க கதை கேட்ட உடனே எனக்கு பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. அது என்னன்னா, நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. அதுல அவங்க ஓனர் வந்து பேசுவார். அதே மாதிரி bjp அன்புமணி கிட்ட பேசிருக்கு. நாங்க எங்க ரேட்டை சொல்லிடுவோம், சீட்டை சொல்லிடுவோம், எஸ்டிமேஷனை வாங்கிக்கங்க, மத்த கட்சிக்கு போங்க, கம்பேர் பண்ணி பாருங்க, ஒத்து வருதா பாருங்க, இல்லைன்னா எங்க கிட்டயே வாங்க, எங்க கூட்டணியிலேயே இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கொஞ்சம் அரசியல் அனுபவம் இருக்குல்ல, பெரிய மருத்துவர் வந்து அன்புமணிக்கு சொல்லியிருக்காரு, வேண்டாப்பா தம்பி, பொம்பளை சோக்கு விட ஆபத்தானது பாஜக சோக்கு, அவங்களெல்லாம் நம்ப முடியாது, அவங்க நம்மளை கழட்டி விட்டு போயிடுவாங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அன்புமணிக்கு மனைவிக்கு எம்பி ஆசை, அதனால கட்சியை காவு கொடுத்து கட்சியை கொண்டு போய் பாஜக கையில அடமானம் வச்சுட்டாங்க. இவங்களும் பரவாயில்லைங்க, எனக்கு பார்த்தாலே பாவமா இருக்கிறது, பார்க்கறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது ரெண்டு பேரை பார்த்தா. ஒன்னு டிடிவி, இன்னொன்னு ஓபிஎஸ். பயங்கரமா அசிங்கப்படுத்துறாங்க பாஜக அவங்கள. எவ்வளவு மரியாதையோட வாழ்ந்தவங்க அவங்க. டிடிவி என்னால முடியல, எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க போதும்னு கெஞ்சிருக்காரு. ஆனா அவருக்கு ரெண்டு சீட்டு தலையில கட்டி பயப்படுத்துறாங்க பாஜக. இன்னொருத்தங்க ஓபிஎஸ், அவருக்கு ஒத்த சீட்டையும் கொடுக்காம அசிங்கப்படுத்துறாங்க. இதுல வேற நம்ம ஓபிஎஸ் நான் பேச்சுவார்த்தை நடத்துறேன் பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு annamalai வீட்டுக்கு அடிக்கடி போறதுனால இன்னைக்கு annamalai வீட்டு ரேஷன் கார்டுல ஓ பன்னீர்செல்வம்னு ஒரு பேர் ஆட் ஆயிடுச்சா. பொழுது போகாதவங்க அவங்களோட பொண்டாட்டியவே மறுபடியும் மறுபடியும் பொண்ணு பார்க்க போவாங்க. அதே மாதிரி கடைசி நாள் வரைக்கும் கமலாலயத்துல காத்திருந்து ஆதரவு வாங்கினவர் ஓபிஎஸ். அவரு ரெட்டாலைய முடக்கிடுவோம், அதிமுகவை கையில எடுத்துடுவோம் எல்லாம் பேசுறாங்க. கோர்ட்டே சொல்லிட்டாங்க, இபிஎஸ் கையில தான் கட்சி இருக்கு, அதிமுக இருக்கு, ரெட்டால இருக்கு, அவங்களுக்கு தான் முழுமையான உரிமை இருக்கு, வேற யாரும் உரிமை கேட்க முடியாதுன்னு கோர்ட் சொல்லிட்டாங்க. அதனால பக்கெட் சின்னம் கேட்டு போயிருக்காரு. யாரோ ஜோசியர் சொல்லியிருப்பாரு, நீங்க பக்கெட் சின்னத்துல நின்ன ஓட்டெல்லாம் வாரி எடுத்துடலான்னு. அதனால பக்கெட் சின்னம் கேட்கிறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இவங்கெல்லாம் மக்களுக்காக கூட்டணி சேர்ந்திருக்காங்களா? மக்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட கூட்டணி சேர்ந்திருக்காங்களா? அவங்களோட சுயநலத்துக்காக, அவங்களோட வாரிசுகளுக்காக, அவங்களோட ஆதாயத்துக்காக ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இந்த கூட்டம் எல்லாமே நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. தயவு செஞ்சு இவங்களெல்லாம் நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும்.
திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தோம், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தோம். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விக்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். பாஜக பாரத் மாதா கி ஜெய், திமுக ஸ்டாலின் பேட்டா கி ஜெய். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க, நமக்கு ரெண்டு பேருமே தேவையில்லை. தேர்தல் வந்தா போதும், தேர்தல் வந்தா போதும். திமுக பயங்கரமா பேசுவாங்க மக்களை ஏமாத்துறதுக்காக. இஷ்டத்துக்கு தேர்தல் அறிக்கை எல்லாம் தருவாங்க. இந்த தேர்தலுக்கும் மக்களுக்கு வாக்குறுதி தராங்க திமுக. திமுக சொல்றாங்க, இந்த எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சா சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கே தருவாங்களாம், பெட்ரோல் எழுபத்தஞ்சுக்கே தருவாங்களாம், டீசல் அறுபத்தஞ்சுக்கே தருவாங்களா? எப்படி தருவாங்க? திமுக தருவாங்க, ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சுக்கு பெட்ரோல் தருவாங்க, ஆனா அரை லிட்டர் தருவாங்க, பாதிதான் ஊத்துவாங்க. அறுபத்தஞ்சுக்கு டீசல் தரேன்னு சொல்லுவாங்க, தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. யார்ப்பா தகுதியான டிரைவர்ஸ்னு கேட்டா கண் பார்வை இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க. திமுக தேர்தல் சமயத்துல மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணுமானாலும் பேசுவாங்க. தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி திமுக ஒரு மாதிரி பேசுவாங்க. தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக அவங்க வீட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. அவங்க எப்பவுமே சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. இப்ப எல்லாம் உதயநிதி மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு வராரு. ஸ்டாலினால எல்லா பக்கமும் வர முடியாது, அவருக்கு உடம்பு முடியல, அவர் அப்படியே மெயின் ரோட்ல வந்து போயிடுவாரு. உதயநிதி வருவாரு, வந்து என்ன பேசுவாரு? அவருக்கு பேச வராது, அதனால செங்கலை தூக்கிட்டு வருவாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த செங்கலை தூக்கிட்டு வந்தாரோ உதயநிதி அதே செங்கலை தூக்கி தூக்கிட்டு இந்த எலெக்ஷனுக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு உதயநிதிக்கு பழக்கங்க, ஒண்ணு செங்கலை தூக்கணும், இல்ல பொண்ணுங்களை தூக்கணும்.
தேர்தல்னா செங்கலை தூக்கணும், ஷூட்டிங்க்கு போனா ஹீரோயின்ஸ் பொண்ணுங்களை தூக்கணும்னு சொல்ல வர, வேற ஒண்ணும் இல்ல. செங்கலை தூக்குறதுனால நாட்டு மக்களுக்கு என்னங்க பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. உதயநிதி அரசியலுக்கு வந்து உதயநிதி அமைச்சராகி உங்களுக்கு ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா? மக்களுக்கு பிரயோஜனமா உதயநிதி ஏதாவது செஞ்சிருக்காரா? செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி, ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்குறது ரொம்ப கஷ்டம். திமுக காரங்களோட அராஜகங்களை தூக்குறது ரொம்ப கஷ்டம். திமுக ஆட்சி காலத்துல வளர்ந்து இருக்கிற போதை விற்பனை, கஞ்சா விற்பனையை தூக்குறது கஷ்டம். நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்க முடியாம வெக்கங்கெட்டு போய் செங்கலை தூக்கிட்டு வராரு. ஒரு பொறுப்பான அமைச்சர், ஒரு முதலமைச்சர் பையன் மக்களை சந்திக்கும் போது மக்களுக்கான திட்டங்களை தூக்கிட்டு வரணும். இப்படி பைத்தியக்காரத்தனமா கல்லை தூக்கிட்டு எல்லாம் வரக்கூடாது. ஆனா இப்படி ஒரு நாலு கேமரா பார்த்தா போதும், உதயநிதி வீரவசனம் எல்லாம் பேசுவாரு. வந்து மூணு வருஷம் ஆச்சு ஆச்சு திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. என்ன செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு? அவங்க சொன்னதை செஞ்சாங்களா? அம்மா ஆட்சி செஞ்சிட்டு இருந்த எல்லா திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. அம்மா உணவகத்துல இன்னைக்கு சாப்பாடு கிடையாது, பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது. என்ன செஞ்சாங்க திருட்டு திமுக மூணு வருஷம் ஆட்சி காலத்துல? நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? ஆனா உதயநிதி மட்டும் வீரம் மாதிரி பேசுறாரு, பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போடுறாரு. நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல. நாங்க பணம் கேட்டா மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பம் வீட்டு காசான்னு கேக்குறாரு. உங்களை ஏமாத்துறதுக்காக பேசுறாரு. யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு ரூபாய் வரிப்பணமா கட்டினா ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. நம்ம கட்டுற வரிய வச்சே நமக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, மக்களுக்கான நல்ல திட்டங்களை தீட்டலாம் இல்ல. ஆனா செய்யறாங்களா? செய்யலாம் இல்ல. அவங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் நாங்க அத்தனை ரேஷன் கடைக்கும் ரேஷன் கார்டுக்கும் தருவோம்னு சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. அப்பாவி ஜனங்க நம்பி ரேஷன் அட்டையோட ரேஷன் கடைக்கு போனா சக்கரை கார்டுக்கு கிடையாது, வருமான வரி கட்டினா கிடையாதுன்னு திருப்பி அனுப்புறாங்க. ஏன்? எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தரோன்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு?
அத்தனை பெண்களுக்கும் தர வேண்டியது தானே? அவங்க அப்பா வீட்டு காசா? சென்னையில வெள்ளம் வந்து ஸ்கூல் எல்லாம் சேதம் அடைஞ்சப்போ ஸ்கூல் எல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸுக்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குனாங்க. அவங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் மூணு லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தராங்க. அவங்க அப்பா வீட்டு காசா? நீட்ட ஒரே கையெழுத்துல ஒழிப்போன்னு சொல்லிட்டு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க ஊர் ஊரா அரசாங்க பணத்தை செலவு பண்ணிட்டு போறாரு உதயநிதி. இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு இபி பில் எல்லாம் ஏத்திட்டாங்க, கரண்ட் எல்லாம் ஏறிடுச்சு. மக்களுக்காக கரண்ட் ரேட்டை குறைக்கலாம்ல, ஏன் இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், டீசல் விலையை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம குடிக்கிற பால் விலையை கூட ஏத்திட்டாங்க. கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க அந்த பால் குடிங்கன்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? திமுக கட்சிக்காரங்க பிரச்சாரத்துக்கு வந்தா அவங்க நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி நீங்க கேளுங்க. ஊடகங்கள் திருந்தி உண்மையை ஊருக்கு சொல்லுங்க சார். நீங்க மட்டும் உண்மையை சொன்ன அடுத்த நாளே திமுக கதை முடிஞ்சிடும், திமுக காணாம போயிடும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம், எங்க தலைவர் அண்ணன் எடப்பாடியார் சொல்றது ஒரே ஒரு விஷயம், உங்க ஒற்றை விரலால் ஓங்கி அடிங்க. திருட்டு திமுகவையும் திருந்தாத பாஜகவையும் ஓங்கி அடிங்க. சதிகார திமுகவையும் சர்வாதிகார பாஜகவையும் ஓங்கி அடிங்க. வாரிசு அரசியல் திமுகவையும் வாயில சுடுற வாயிலேயே வட சுடுற பாஜகவையும் ஓங்கி அடிங்க. உங்களோட உரிமைகளை காக்கிறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஓட்டு மூலமா உங்க ஒற்றை விரல் மூலமா ஓங்கி அடிங்க. நீங்க இழந்த நிம்மதிய, நீங்க இழந்த சந்தோஷத்தை, நீங்க இழந்த உரிமைகளை நிச்சயமா நாங்க உங்களுக்கு வாங்கி தருவோம். தயவு செஞ்சு வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க சின்னமான அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து அன்பு சகோதரர் டாக்டர் சரவணன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.